Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன்.
பட்ட வழக்கறிஞர் அருள் பொன்னை பாலுவை வேலூரில் ரகசியமாக சந்தித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் உள்ளார். சாமுவேல், இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
பிரியா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தற்போது ஒரு புதிய திருப்பமானது வெளியாகியுள்ளது. குறிப்பாக பார்த்தோமானால் நேற்றைய தினம் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய ஆற்காடு சுரேஷின் துணைவி அஞ்சலி அஞ்சலியை வந்து காவல்துறையினர் கைது செய்திருந்தனர். இந்த நிலையில் அவர் கொடுக்கக்கூடிய வாக்குமூலங்களானது தற்பொழுது இந்த விசாரணைக்கு ஒரு புதிய திருப்பமாகவே அமைந்துள்ளது. குறிப்பாக பார்த்தோமானால் இந்த கொலை வழக்கில் முக்கிய புள்ளியாகவும் இந்த கொலையை அரங்கேற்ற முக்கியமான காரணமாக இருந்தது அருள் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. வழக்கறிஞர் அருள் என்பவர் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய அதாவது திட்டமிட்டு இருந்ததாகவும், அதே போல் இந்த கொலையை யார் மூலம் அரங்கேற்றலாம் எனவும் அவர்கள் திட்டமிட்டு வந்துள்ளனர். அப்பொழுதுதான் ஆற்காடு சுரேஷ் அண்மையில் ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளர்கள் ஆதரவாட்களால் கொலை செய்யப்பட்டது கொலை செய்யப்பட்டிருந்த நிலையில் ஆற்காடு சுரேஷின் சகோதரனான பொன்னை பாலுவை அருள் வேலூரில் அதாவது சந்திக்கிறார். வேலூரில் சந்தித்து முதற்கட்டமாக அவரிடம் கூறுவது, ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆட்கள் பொன்னை பாலுவை கொலை செய்ய தற்பொழுது தயாராக உள்ளனர், அதுக்கு முன்பதாக நீ உன் உயிரை காப்பாத்திக்கோ, இல்ல இல்லைவென்றால் உன்னை ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளர்கள் கொன்று விடுவார்கள் என பொன்னை பாலுவுக்கு பயம் காட்டியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து மீண்டும் ஒரு முறை சென்னையில் அதாவது பொன்னை பாலுவை அருள் சந்தித்திருக்கிறார். அப்பொழுது நீ உன் உயிரை காப்பாற்றிக்க வேண்டும் என்றால் உடனடியாக நீ பணத்தை பணத்தையும் ஆட்களையும் ரெடி அதாவது தயார்படுத்திக்கொள் எனவும் அருள் அதாவது பொன்னை பாலுவிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பொன்னை பாலு தன்னுடைய உயிருக்கு அதாவது அச்சு அதாவது அச்சுறுத்தல் இருப்பதாக கருதி உடனடியாக இந்த தகவலை அதாவது கைது செய்யப்பட்டிருக்க பாஜக நிர்வாகி நிர்வாகியான அஞ்சலியை போய் சந்தித்து அவர்களிடம் கூறுகிறார். அப்பொழுது அப்பொழுது அஞ்சலி இந்த பண இந்த கொலையை அரங்கேற்ற பணம் வழங்கியது இல்லாமல் தற்பொழுது உடனடியாக ஒரு தங்க நகையை அதாவது பத்து சதவீதம் தங்க நகையை வழங்கியதாகவும் கூறப்படுகிறது. இந்த தங்க நகையை வைத்து அதாவது விற்று மூன்று லட்சம் ரூபாய் பணத்தை பொன்னை பாலு ஆஹ் அருளிடம் வழங்கியதாக கூறப்படுகிறது. அதே போல ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பார்த்தோமானால் பொன்னை பாலு தரப்பில் மூன்று பேர் அதாவது அதாவது பொன்னை பாலு தயார் செய்ததாகவும் மீதமுள்ள ஆட்களை ஆற்காடு அதாவது அருள் அதாவது அழைத்து வந்ததாகவும் தற்போது விசாரணையில் தெரிய வந்ததாக தகவலானது வெளியாகி உள்ளது. இது மட்டும் இல்லாமல் இந்த கொலையை அரங்கேற்ற முக்கிய புள்ளியாக இருந்தது யார் என்றும், அதே போல பிரபல அதாவது காவல்துறையினால் தேடப்பட்டு வரக்கூடிய ரவுடி சம்போ சங்கர் இந்த கொலையை ஹரிஹரன் மூலமாக அதாவது வழக்கறிஞர் அருளுக்கு தெரிவிக்கப்பட்டு அருள் இந்த கொலையை எப்படி அரங்கேற்ற வேண்டும் என்று இந்த கொலைக்கு கபடக்காயாய் பொன்னை பாலுவை பயன்படுத்தியுள்ளார் என்றும் தற்போது தகவலானது வெளியாகி வருகிறது. இது மட்டுமல்லாமல் கடந்த அதாவது சில தினங்களாகவே அஞ்சலி என்பவர் அதாவது வட்டிக்கு விடும் தொழிலானது செய்து வருகிறார். குறிப்பாக ஆற்காடு சுரேஷ் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதற்கு பின்பா பின்பாடு அவருக்கு வரவேண்டிய அந்த வட்டி பணங்கள் மற்றும் கடன் கொடுத்தவர்களிடம் இருந்து பணம் வராமல் சுமார் ஒன்றரை கோடி பணத்துக்கு மேலாக அதாவது நின்று விட்டதாகவும், அந்த பணத்தை எப்படி வசூல் செய்வது என்று தெரியாமல் பணத்தை கொடுத்தவர்கள் தொடர்ந்து காவல் நிலையங்களில் அஞ்சலி மேல் புகார் கொடுத்து வந்ததாகவே இந்த ஒரு தொடர்கதையாக இருந்த நிலையில் அப்பொழுதுதான் பொன்னை பாலு அஞ்சலியை சந்தித்து இதுபோல் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை அரங்கேற்றினால் நம்ம தான் வந்து சென்னையுடைய நம்பர் ஒன் நம்பர் ஒன் அதாவது ரவுடி பட்டியலில் இருப்போம் எனவும் அஞ்சலியை சந்தித்து பொன்னை பாலு ஆசை வார்த்தை கூறியதாகவும் கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து இந்த கொலையை அரங்கேற்ற அஞ்சலி பண உதவியும் வழங்கியுள்ளார். இதைத் தொடர்ந்து இந்த கொலையானது ஹரிஹரன் வழக்கறிஞர் ஹரிஹரன் மூலமாக வழக்கறிஞர் அருளுக்கு இந்த அசைன்மெண்ட் ஆனது கொடுக்கப்பட்டு பிற்பாடு பொன்னை பாலுவை வைத்து இந்த கொலையை அரங்கேற்றியதாகவும் தகவலானது வெளியாகி வருகிறது. இது மட்டுமில்லாமல் இந்த கொலையில் முக்கிய காரணமாக சொல்லப்படுகின்ற சம்போ செந்தில் என்பவர் தற்பொழுது அதாவது காவல்துறையினரால் சுமார் அதாவது பல நாட்களாகவே தலைமறைவாக அவர் இருந்து வரக்கூடிய நிலையில் அவர் எங்கிருந்து இந்த கொலையை அரங்கேற்றினார், அதே போல இந்த வழக்கறிஞர் ஹரிஹரன் எவ்வாறு ஆஹ் சம்போ செந்திலை தொடர்பு கொண்டார், அவருடைய தொடர்பு தொடர்புல வைத்து தற்போது சம்போ செந்திலை பிடிக்க தனிப்படையினர் அதாவது விரைந்துள்ளதாகவும் தகவலானது வெளியாகி வருகிறது. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பொறுத்தவரை அடுத்தடுத்து திருப்பங்களாக ஒரு புதிய புதிய தகவலானது அடுத்தடுத்து வெளியாகி வெளியாகி வரக்கூடிய நிலையில் தற்போது இந்த கொலை சம்பவத்தில் முக்கிய புள்ளிகள் பங்கு பங்கு உள்ளதாகவும், அதே போல அவர் இந்த கொலை வழக்கை தீ தீர விசாரிக்க ஒரு தனிப்படையானது காவல்துறை சார்பாக அமைக்கப்பட்டு இந்த கொலையுடைய மூளை எங்கிருந்து செயல்பட்டது என்பது தொடர்பாக தற்பொழுது கண்காணிக்கும் கண்காணிக்க ஒரு தனி குழுவை காவல்துறை சார்பில் அமைக்கப்பட்டு அதற்கான விசாரணைகளும் தற்பொழுது மேற்கொ மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகி வரக்கூடிய நிலையில் தற்பொழுது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நேற்று தினம் கைது செய்யப்பட்டுள்ள ஆற்காடு சுரேஷின் துணைவியும் பாஜக பிரமுகருமான அஞ்சலி கொடுத்த வாக்குமூலத்தில் தற்போது இந்த புதிய திருப்பங்களானது வெளிவர தொடங்கியுள்ளது.
ஆம்ஸ்ட்ராங் கொலையை அரங்கேற்ற திட்டம் தீட்டியவர்கள் அதாவது அருள் என்றும், அதாவது பொன்னை பாலு வைத்து இந்த கொலையை அதாவது பொன்னை பாலுவை இந்த கொலையில் பயன்படுத்தி உள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது தற்பொழுது. பிரியா.
ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட வழக்கில் புதிய திருப்பமாக வழக்கறிஞர் கைது செய்யப்பட்ட வழக்கறிஞர் அருள் பொன்னை பாலுவை வேலூரில் ரகசியமாக சந்தித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சாமுவேல்.